முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த காணொலி உங்களுக்கு எதற்காக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நாம் ஏற்கனவே முத்தமிழ் பயிற்சி மையத்தின் சார்பாக கணித தேர்வுகள் நடத்திட்டு இருந்தோம். ஸோ அதனைத் தொடர்ந்து அப்படின்னா இப்போது தமிழ் தேர்வுகளும் நடத்த இருக்கிறோம். தமிழ் தேர்வு, இந்த தமிழ் தேர்வு எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய படிச்சிருப்போம், சரிங்களா? ஸோ 6th 12th வரைக்கும் தமிழ் நிறைய என்ன பண்ணியிருப்போம், படிச்சிருப்போம். ஸோ அதனால் நம்ம கிளாஸ் வைஸாக இல்லாமல் ஜென்ரலாக ஒரு 10 தேர்வுகள் நடத்துகிறோம், சரியா? 6th 12th வரைக்கும் வர்ற மாதிரி உங்களுக்கு ஜென்ரலாக எத்தனை அப்படின்னாக்கல ஃபுல் டெஸ்ட்டு, சரியா? இந்த ஃபுல் டெஸ்ட்டு என்னையிலிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 15/8 தேர்வு எண் 1 அப்படின்னா 15/8 சுதந்திர தினத்தன்றுன்னு தான் நாம் ஆரம்பிக்கிறோம், சரிங்களா? ஸோ 15/8/2024 தமிழ் தேர்வு 1, தமிழ் தேர்வு முழு தேர்வு 1, சரிங்களா? அடுத்து இதனை தொடர்ந்து இதே போல எல்லா தமிழ் தேர்வுகளும் நடத்துகிறோம். இந்த டேட்டை நம்ம எப்படி சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முன்னாடி நம்ம எப்படி மேக்ஸ்க்கு கொடுத்துருந்தோமோ அதே போல தான் 2 நாள் இடைவெளி, 2 நாள் வந்து என்னது நம்ம படிக்கிறதுக்காக என்னது இடைவெளி கொடுக்குறோம். ஸோ நம்ம அந்த 10 தேர்வுகளை முழுமையாக எழுதுறதுனால நமக்கு மொத்தம் 1000 கொஸ்டின் கிடைச்சிரும். அந்த 1000 கொஸ்டின் கிடைக்கிறது இல்லாமல் அந்த நம்ம அடுத்தடுத்த தேர்வுகளில் நம்மளால் எவ்வளோ சாதிக்க முடியும் அப்படின்னு நம்ம முழுமையாக நம்மளால் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒருவேளை நம்ம ஏதாவது குறைஞ்சோம், எந்த பகுதியாச்சும் நம்ம குறைஞ்சிருக்கோம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அடுத்த தேர்வில் நம்ம என்ன பண்ணலாம், இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த 10 தேர்வுகளுக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பானது ஒரு மதிப்பெண்ணை பெற்றுத்தரும். ஸோ அந்த வகையில் நம்ம ஷெடியூல் பண்ணியிருக்கோம். 2 நாள் இடைவெளி இருக்குது. இப்போ 15 அப்படின்னா 15க்கு அடுத்து 18, சரிங்களா? அதாவது 3னோட மடங்கு 15, அடுத்து 3னோட மடங்கு என்னது 18. ஸோ 18/8/2024. அடுத்து 21/8/2024. இது 2 தமிழ் தேர்வு 2, இது தமிழ் தேர்வு 3, சரிங்களா? அடுத்து 24/8/2024. அடுத்து தமிழ் தேர்வு 4. அதே போல 27/8/2024 தமிழ் தேர்வு 5, சரிங்களா? இந்த டேட்டில் நடத்திருக்கோம். ஸோ இதான் நமக்கு ஷெடியூல். இதே போல் இந்த பக்கம் 5 அப்படின்னா இன்னும் ஒரு 5 இதே போல தான். இப்போ 27க்கு அடுத்து என்னது 3னோட மடங்கு 30. இப்போ 30/8/2024, சரிங்களா? அதே தமிழ் தேர்வு, சரிங்களா? தமிழ் தேர்வு 6.
அடுத்து 33 கிடையாது. அதனால நம்ம என்ன அப்படின்னா 3ன்னு எடுத்துக்கிறோம். ஸோ இடைவெளி அப்படின்னா இதுக்கு மட்டும் 3 நாள் கேப் கிடைக்கும். ஸோ நம்ம ஒரு ரிவிஷனை கூட நம்ம அதை கன்சிடர் பண்ணிக்கலாம். மறுபடியும் 3/9/2024 தமிழ் தேர்வு 7. அடுத்து 6/9/2024 8. அடுத்து இங்கே அப்படின்னா 9/9/2024 ஸோ 9. அடுத்து 12/9/2024 ஸோ 10வது தேர்வு. இந்த 10 தேர்வுகளை நம்ம நடத்துகிறோம். ஒவ்வொரு தமிழ் தேர்வுகளையும் நமக்கு எத்தனை வினாக்கள் இடம்பெறும் அப்படின்னா 100 வினாக்கள் இடம்பெறும். 100 வினாக்களும் தமிழ் தான் இடம்பெறும். ஸோ அந்த 100 வினாக்கள் எழுந்துரும் அப்படின்னா 10 × 100 அப்படின்னா நமக்கு 1000 வினாக்கள். மொத்தம் எத்தனை வினாக்கள் கிடைக்கும்? 1000 வினாக்கள். இந்த 1000 வினாக்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க TNPSCயோட என்ன பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதில் இருக்கக்கூடிய பழைய கொஸ்டின், சரிங்களா? TNPSCயோட பழைய கொஸ்டின் இருக்கலாம். அடுத்து பள்ளி புத்தகத்திலிருந்து கூடுதலான தகவல் ஏதாவது இருந்தால் அந்த மாதிரி கொஸ்டின் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு 100 வினாக்கள் TNPSC எப்படி கேட்பாங்களோ அதே பேட்டில் பழைய வினாத்தாள்களும் அதில் இடம்பெறும். பழைய வினாத்தாட்களும் என்ன பண்ணும்? இடம்பெறும். ஏன்னா நம்ம பழைய வினாத்தாட்களை படிக்கிறது மிக மிக சிறப்பு. ஸோ அந்த வகையில் இந்த தேர்வுகளை நம்ம என்ன பண்ண போகிறோம்? 100 100 வினாக்களாக என்ன பண்ண போகிறோம்? 10 டெஸ்ட் எழுத போகிறோம். இதுக்கான நேரம் அப்படின்னு அப்படின்னா இந்த தேர்வுக்கான நேரம் அப்படின்னா உங்களுக்கு மாலை 6 மணிக்கு வழங்கப்படும். மாலை 6 மணிக்கு தேர்வுக்கான வினாக்கள் வந்து வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து நீங்கள் தேர்வு எழுதலாம். இதுக்கான நேரம் அப்படின்னா 1 மணி நேரம். அந்த டேட்டில் மாலை 6 மணிக்கு கொஸ்டின் கொடுப்போம். 1 மணி நேரம் நீங்கள் எக்ஸாம் எழுதலாம். சரியா? அந்த எக்ஸாம் 1 மணி நேரம் முடிஞ்சு அப்படின்னா 7 மணிக்கு உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். அதை பார்த்து நீங்கள் திருத்தி என்ன பண்ண அப்படின்னா OMR நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 10 ஷீட் போய் வாங்கி எடுத்து வச்சுக்கோங்க. OMR நாங்கள் அனுப்பிடுறோம். அந்த OMRல நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா எழுதும்போது மார்க் பண்ணி எங்களுக்கு நீங்கள் அனுப்பிட்டீங்க, உங்களோட பேர், சரியா, எவ்வளோ மார்க் அப்படின்னு நீங்கள் அனுப்பிட்டீங்க அப்படின்னா நாங்கள் என்ட்ரி பண்ணிப்போம். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் 12ஆம் தேதி அதுக்கு முன்னாடி அந்த 12ஆம் தேதி முன்னாடியே அந்த 9 தேர்வுக்கானது எல்லாருக்கும் நாங்கள் ரிசல்ட் கொடுத்துட்றோம். ஸோ நீங்கள் பார்த்துக்கலாம் நம்ம எவ்வளோ எந்த ஸ்டாண்டர்டில் இருக்கோம் அப்படின்னு. சரிங்களா? ஸோ நம்ம எக்ஸாமை கான்சன்ட்ரேஷன் பண்ணி அதனுடைய படிப்பு தன்மையை விடக்கூடாது அப்படின்றதுனால கடைசி நாள் வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், 13ஆம் தேதி 14ஆம் தேதி நமக்கு எக்ஸாம் இருக்கும். ஸோ 12ஆம் தேதி வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், எக்ஸாம் நடத்துகிறோம். ஒரு மாதங்கள் அப்படியே தொடர்ச்சியாக நம்ம என்ன பண்ண போகிறோம், போக போகிறோம். இந்த இடையில 2 நாட்கள் உங்களுக்கு தொடர்ந்து என்ன பண்ணுவாங்க, ரிவிஷன் கொடுக்கறதுக்கு சரியாக இருக்கும். நம்ம ஒரு 10 முறை ரிவிஷன் கொடுத்ததா இருக்கும். இந்த தேர்வை நீங்கள் முழுசாக படிச்சிட்டீங்க அப்படின்னா 10 முறை என்னது ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். தமிழ் நீங்கள் என்ன இப்போ நமக்கு தேவை, தமிழ் மேக்ஸ், இதை மட்டும் நீங்கள் சரியாக செஞ்சிட்டீங்க அப்படின்னா மற்றதெல்லாம் நீங்கள் ஓரளவுக்கு படிச்சிருப்பீங்க. அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ரீமரி ஈஸியாக பாஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மெயின்ஸில் போய் என்னென்ன ஜிகேல என்னென்ன பகுதி இருக்கோ தனித்தனியாக பிரித்து என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக படிச்சிடலாம். ஸோ இந்த பகுதியில் நம்ம சரியாக படிச்சுட்டோம், தமிழ் நிறைய நல்ல மார்க் வாங்கிட்டோம், மேக்ஸ் நல்ல மார்க் வாங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மெயின் எக்ஸாம் போயிடுவோம். ஸோ அதான் நம்முடைய டார்கெட்டு. அதை ரீச் பண்ணுறது தான் அந்த 10 தேர்வுகளுக்கு கொடுத்துக்கிறோம். இந்த 10 தேர்வுகளையும் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஒரு வேளை சார் என்னால் மாலை 6 மணிக்கு எழுத முடியல சார், சரியா? என்னால் மாலை 6 மணிக்கு என்னது தேர்வு எழுத முடியல சார். நீங்கள் எழுத முடியலனாலும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அதிகபட்சம் அன்று இரவு, சரியா, அந்த நாளில் இரவு 10 மணிக்குள்ளே உங்களால் முடிஞ்ச வரைக்கும், ஏன்னா நிறைய வேலைகள் இருக்கும், அதெல்லாம் கூட முடிச்சுட்டு கண்டிப்பாக டெஸ்ட் எழுதுங்க. எழுதிட்டு நீங்கள் அன்னைக்கு நைட்டு 10 மணிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுங்கள், மார்க்கு அனுப்பிட்டுருங்க. அடுத்த நாள் வந்து நான் ரேங்க் லிஸ்ட் போட்டு கூட உங்களுக்கு கொடுத்துட்றேன், சரிங்களா? ஸோ ஆனால் கண்டிப்பாக எழுதுங்க. இந்த 10 தேர்வுகளும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதிலிருந்தே நமக்கு கண்டிப்பாக இந்த 10லிருந்து ஒரு மினிமம் 50-60 கொஸ்டினாலும் வரதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கலாம், இல்லை இன்னும் கூடுதலாக கூட இருக்கலாம். ஸோ நம்ம அது எக்ஸாம் முடிஞ்ச அப்புறம் இதனுடைய தன்மை என்ன அப்படின்னு நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? ஸோ இந்த 10 தேர்வுகள் நமக்கு முழு மதிப்பெண்ணை பெற்றுத்தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஸோ அந்த 10 தேர்வுகள் என்னது நீங்கள் கண்டிப்பாக எழுதுங்க. ஸோ இதுக்கான தேர்வு கட்டணம் எவ்வளோ சார் அப்படின்னா, சரிங்களா, இந்த 10 தேர்வுக்கும் சேர்த்து நம்ம 100 ரூபாய் தான் வாங்குறோம். 100 ரூபாய். எவ்வளோ? 100 ரூபாய் மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. ஸோ ஒரு டெஸ்ட்டுக்கு நீங்கள் 10 ரூபாய் கணக்கு, சரிங்களா? ஒரு டெஸ்ட்டுக்கு என்னது 10 ரூபா கணக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கொஸ்டினுக்கு நம்ம 10 பைசா தான் என்ன பண்ண போகிறோம், செலவு பண்ண போகிறோம். ஸோ 10 பைசா செலவு பண்ணி ஒரு மார்க்கெல்லாம் நம்ம ஈஸியாக உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ 100 ரூபான்னா சின்ன அமௌண்ட்டு தான். ஏன் அந்த 100 ரூபா கூட வைக்கிறோம் அப்படின்னா இதை நம்ம சரியாக என்ன பண்ணணும், பயன்படுத்திக்கணும், சரிங்களா? இப்போ ஃப்ரீயாக கொடுத்தோம் அப்படின்னாக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாரும் எழுதுவாங்க, 4 எக்ஸாம் எழுதுவாங்க, 4 எக்ஸாம் என்ன பண்ணுறாங்க, விட்டுறாங்க. ஸோ அதனால தான் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் இதுக்காக கண்டிப்பாக படிக்கிறாங்க அப்படின்னு தெரியணுன்ற ஒரே ஒரு காரணம் தான். ஸோ அதுக்காக தான் மினிமம் அமௌண்ட் என்ன பண்ணுறோம், 100 ரூபா வைக்கிறோம். ஸோ அந்த 100 ரூபாயை கட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எழுதிக்கலாம். ஸோ அந்த 100 ரூபாயை நான் எப்படி சார் பே பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இந்த ஜிபே நம்பருக்கு இது பண்ணுங்க, 9543438715 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஜிபே பண்ணிவிட்டு அதே நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, WhatsApp பண்ணிடுங்க, சரிங்களா? உங்களுடைய பேர், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு, சரிங்களா, டிஸ்ட்ரிக்ட் நேமு, உங்களோட பேர், WhatsApp நம்பர், அதே நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா நாங்கள் சேவ் பண்ணி அந்த குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ அன்றைக்கி டெஸ்ட் எழுதுறது என்னது ரொம்ப எளிமையாக மாறிடும். ஸோ இந்த 10 தேர்வுகளும் கண்டிப்பாக உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக தொடர்ந்து படிங்க. நாம் இதை முதல்ல இருந்தே செஞ்சுருந்தோம் அப்படின்னாக்கல கிளாஸ் வைஸாக நம்ம வச்சுருக்கலாம். ஆனால் இப்போ அப்படின்னா நிறைய எல்லாம் படித்து முடிச்சுட்டு இப்போ ரிவிஷன் கொடுக்குற டைமு. அதனால் காரணத்தினால தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னாக்கல முழு தேர்வுகளாகவே 10 வச்சிடறோம். முழு தேர்வுகளாக என்னது 10 கொடுத்துட்றோம். தயவுசெய்து எல்லாம் ஜாயின் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த 10 முழு தேர்வுகளும் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த 10 தேர்வு மட்டும் பண்ணி நீங்கள் ரிவிஷன் பண்ணால் கூட என்னது போதுமானது. கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணிடலாம், ப்ரீமியரி பாஸ் பண்ணி மெயின் எக்ஸாமுக்கு போயிடலாம். ஸோ அதில் மெயினில் வந்து நம்ம அப்புறம் தனித்தனியாக என்ன பண்ணலாம், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக ஈஸியாக என்ன பண்ணிடலாம், பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ தமிழில் சரியாக நீங்கள் எழுதிட்டீங்க, தமிழும் மேக்ஸும் சரியாக எழுதிட்டீங்க அப்படின்னா நாம் என்னது 80% வெற்றி பெற்ற மாதிரி. ஸோ அதனால் இது ரெண்டுத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம படிக்க போகிறோம். அந்த வகையில் மேக்ஸ் நம்ம முடிச்சிட்டோம். 15ஆம் தேதியோட நமக்கு மேக்ஸ் என்னது முடியுது. அதனைத் தொடர்ந்து தமிழ் அப்படியே ஆரம்பித்து கொண்டு போக போகிறோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணுறவங்க இந்த நம்பருக்கு 100 ரூபா ஜிபே பண்ணிவிட்டு அதுக்கான WhatsApp நம்பரில் சரிங்களா ஸ்க்ரீன்ஷாட்டாக அனுப்பிடுங்க. அதுக்கப்புறம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அன்னையிலேருந்து என்ன பண்ணலாம், தேர்வு எழுதிக்கலாம். தேர்வு தயவுசெய்து எக்காரணத்துக்கு ஒன்றும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா முதல் 2 தேர்வு எழுதிடுறோம், மூணாவது தேர்வு என்ன பண்ணிடுறோம், ஸ்கிப் பண்ணிடுறோம். அப்படி பண்ணக்கூடாது, தொடர்ந்து இருக்கணும். TNPSC பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து படிக்கிறது ஒன்று தான் மட்டும்தான் உங்களுக்கு என்னது வெற்றியை தேடித்தரும். அந்த வகையில் என்ன பண்ணுங்க அப்படின்னா தொடர்ந்து டெஸ்ட் எழுதுங்க. நீங்கள் படிக்கிறீங்களோ படிக்கலையோ, ஏன்னா நம்ம அதுக்கு தயாராகிட்டோம் கண்டிப்பாக. அதனால் என்ன பண்ணணும், எழுதணும். ஸோ அனைவரும் இந்த தேர்வை எழுதி பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.